அனைத்து பக்த கோடிகளுக்கும் அங்காளேஸ்வரி சக்தி பீடத்தின் சார்பாக அநேக நமஸ்காரங்களுடன் இந்த திருக்கோவிலானது அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த விமான நிலைய அருகில், திருச்சி விமான நிலைய அருகில் அமையப்பட்டிருந்தது. இதோ அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆடி திருவிழாவும் பன்னிரெண்டாம் ஆண்டு மலையான கொலை பூஜையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன் எங்கள் முன்னோர்கள் எடுத்திருந்தார்கள். அதுக்கப்புறம் என்னோட தந்தை மூன்று தலைமுறையாக இத்திருக்கோயிலில் பூசாரியாக நான் இருக்கின்றேன். சில காரணங்கள் நான் ஒரு பட்டதாரியும் கூட. மலேசியாவில் பணியாற்றியிருக்கும் போது சில நிகழ்வுக்கு அப்புறம் நான் இந்த திருக்கோவிலில் ரெண்டாயிரத்தி பத்தம் பத்தில் இந்த திருக்கோவிலில் பூசாரியாக இந்த அங்காளம்மனுக்கு மயான கொள்ளை பூஜை நடை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கோவில் ரொம்ப பழமையானதும் கூட. இந்த கோவில் திருச்சி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தேவைப்பட்ட போது இந்த கோவில் எடுக்கும் எடுப்பதாக கூறினார்கள். அது சமயம் இரண்டாயிரத்தி பதினேழில் இந்த கோவில் முழுமையாக அளவீடு செய்யப்பட்டு அனைத்து திருச்சி டிஆர்ஓ மூலம் பதிவு செய்யப்பட்டது. இது ஒரு தனியார் முஸ்லிம் நண்பருக்குரிய இடமாகும். சென்ற ஆண்டு அவர்கள் இந்த இடத்தை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு பதிவு செய்து விட்டார்கள். அது சமயம் விமான நிலைய அதிகாரிகள் வந்து சென்ற ஆடி திருவிழா போது இந்த கோவில் கூடிய விரைவில் வேறு இடம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் நாங்கள் அம்மன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையாலும் தற்சமயம் இந்த ஆலயம் விமான நிலைய வளாகத்துக்குள்ளேயே இருக்கலாம் என வாய்மொழி உத்தரவில் கொடுத்திருக்கிறார்கள். அது ஆலயம் எக்காரணத்துக்கும் இடிக்க மாட்டோம் என்றும் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். பக்தர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலும் தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் ஒரு நல்ல செய்தி எங்களுக்கெல்லாம் இந்த விமான நிலைய ஊழியர்கள் தெரிவித்தார்கள். இதெல்லாம் அம்மனின் அருளால் மட்டும்தான் நடைபெறும். நமக்கு அப்பாற்பட்ட சக்தி இருக்கும் என்பதை இதன் மூலம் நிரூபிக்கிறோம். நமது ஆலயத்திற்கு வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து இந்த மயான கொள்ளை பூஜையில் கலந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி வேண்டுதல் வைத்து அவர்கள் பல நிகழ்ச்சிகள் இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கிறது. தற்சமயம் கூட இருக்கும் தம்பதியில் கூட அவர்களின் மகனுக்கு குழந்தை பாக்கியம் கேட்டு சென்ற ஆண்டு இந்த மயான கொள்ளைக்கு வந்தார்கள். இந்த ஆண்டு அவர்களுக்கு குடும்பத்திற்கும் நல்ல செய்தி அம்பாள் வழங்கியிருக்கிறார். இதுபோல் பல குடும்பத்திற்கு வாரிசுகளும் திருமண தடைகளையும் நீக்கி அனைத்தையும் இந்த அம்பாள் வழங்கி கொண்டிருக்கிறார். இவருடைய பேர் அங்காள ஈஸ்வரி என்றும் மாகாளி உடனுறையோட பாலாம்பிகை அமையப்பெற்றிருக்கும் சன்னிதானம் திருச்சி விமான நிலைய வளாகத்திற்குள்ளேயே இது அமைந்திருப்பதும், எங்கள் ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் அமாவாசை அன்று நிகுபலா யாகம் பிரத்யங்கிரா யாகம் நடைபெறுகிறது. அதில் பஞ்சமி திதிக்கு வராகிக்கும் அமாவாசைக்கு பிரத்யங்கிரா அங்காளம்மன் ஊஞ்சல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தேய்பிறை அஷ்டமி திதிக்கு காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்காளம்மன் மலையனூரில் எப்படி ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்குமோ அதே போல் எங்கள் ஆலயத்திலும் ஒவ்வொரு அமாவாசையும் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கையை வைத்து பலன்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் அன்பழகன் தனலட்சுமி குப்புசாமி ஆகிய நான் உங்களிடம் இந்த ஆலயத்தில் தொடர்ந்து பூசாரியாக இருந்து கொண்டிருக்கிறேன். நன்றி.